ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை இருக்க டீமை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த மேட்சை பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்பும் ஹைதராபாத்தும் விளையாண்டாங்க ஹைதராபாத் ஸ்டேடியத்தில். இதில் பஞ்சாப் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் சூஸ் பண்ணாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா விக்கெட்டே விடாமல் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க டீமில் ஹையஸ்ட் ஸ்கோராக பிரப் சிம்ரன் சிங் எழுபத்தோரு ரன் அடிச்சிருந்தாரு. ரீலி ரூசோ நாற்பத்தி ஒம்பது ரன்னும், அதர்வா டைட் அவர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ரன் அடிச்சிருந்தாரு. எஸ்ஆர்ஹெச்சோட பவுலர்ஸில் நட்ராஜன் ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. பேட் கமின்ஸ் அண்டு விஜயகாந்த் இவங்க பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. பஞ்சாப் இருபது ஓவரில் இரநூத்தி பதினாலு ரன் அடிச்சிருந்தாங்க. எஸ்ஆர்ஹெச்சுக்கு டார்கெட்டாக இரநூத்தி பதினஞ்சு ரன் கொடுத்திருந்தாங்க. இந்த ரன்னை சேஸ் பண்ணுறதுக்காக அபிஷேக் சர்மா அண்டு டிராவிஸ் ஹெட் இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க எஸ்ஆர்ஹெச் சைட்லேருந்து. டிராவிஸ் ஹெட் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார் டக் அவுட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா நல்லா ஆடிக்கிட்டு இருப்பார். அவர் அந்த மேட்ச்சில் அறுபத்தாறு ரன் அடிச்சிருந்தாரு. ஹென்ரி கிளாசன் நாற்பத்தி ரெண்டு ரன்னும், நிதிஷ்குமார் ரெட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு. பஞ்சாபோட பவுலர்ஸில் அர்ஷ்தீப் சிங் ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஹர்ஷல் பட்டேல் ரெண்டு விக்கெட்டும், சசாந்த் சிங் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. எஸ்ஆர்ஹெச் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு ரன் அடிச்சு அவங்களோட ரன் ரேட்டை பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் இந்த மேட்சை குயிக்காக முடிச்சதுனால அவங்களோட நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா பதினாறு பாயிண்டில் தான் இருந்திருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க பதினேழு பாயிண்ட் எடுத்து குவாலிஃபை ஆகிட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் பதினேழு பாயிண்ட் எடுத்து செகண்ட் பிளேஸுக்கு போயிட்டாங்க. ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா பதினாறு பாயிண்ட் எடுத்ததுனால இந்த மேட்சுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸில் தான் இருந்தாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆர்ஆரும் கேகேஆரும் விளையாட வேண்டியது இருந்துச்சு. ஆனால் அந்த மேட்ச் மழை காரணமாக பார்த்தீங்கன்னா நடத்தவில்லை. அதனால் ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்ததுனால ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா பதினேழு பாயிண்ட்ல இருந்துட்டாங்க. இப்போ பிளே ஆஃப் எங்கெங்க நடக்க போதோ அதோட ஷெடியூலையும் பார்த்துடலாம். குவாலிஃபயர் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்க டீமும் செகண்ட்ல இருக்க டீமும் விளையாட போகிறாங்க. கேகேஆர் ரெண்டு எஸ்ஆர்ஹெச். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஒன்று நாளைக்கு பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அகமதாபாத் ஸ்டேடியத்தில். இந்த மேட்ச் செவன் தேர்ட்டி பிஎம்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த மேட்சில் ஜெயிக்கிறவங்க டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான ஃபைனலில் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆயிடுவாங்க. எலிமினேட்டரில் பார்த்தீங்கன்னா ஆர்ஆரும் ஆர்சிபியும் விளையாட போகிறாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ரெண்டு செவன் தேர்ட்டி பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆயிரும். இந்த எலிமினேட்டரில் தோக்குறவங்க பார்த்தீங்கன்னா வெளில போயிடுவாங்க. ஜெயிக்கிற டீம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் டூவில் வந்து விளையாடுவாங்க. குவாலிஃபயர் ஒன்றில் எந்த டீம் தோக்குதோ அந்த டீம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் டூவில் ப்ளே பண்ணுவாங்க. குவாலிஃபயர் டூவில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா ஃபைனலில் வந்து விளையாடுவாங்க. குவாலிஃபயர் டூ பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் நடக்க போகுது மே இருபத்தி நாலாம் தேதி. ஃபைனல் பார்த்தீங்கன்னா சென்னையில் மே இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகுது. இந்த வருஷம் ஃபைனலில் எந்த ரெண்டு டீம் பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.